வணக்கம் friends, welcome to my channel. இன்று 7.12.25 புனர்பூசம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று செல்லும் இடமெல்லாம் மதிப்பு மரியாதை ஏற்படுவதோடு தொழிலிலும் நல்ல வளர்ச்சியை சந்திப்பதால் நிறைவான நாளாகவே இருக்கும். இன்று மற்றவர்களுக்கும் உதவி செய்து அதனால் மன நிறைவு காணும் நாளாகவும் இருக்கும். இது ஒரு ஏற்றமான நாள் என்றே சொல்லிவிடலாம். உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, பல நாள் ஆசைகளை நல்லபடியாக நிறைவேற்றிக் கொள்வீர்கள். கடந்த சில நாட்களாக இருந்த மனப்பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைப்பதோடு குழந்தைகள் வழியிலும் நல்ல முன்னேற்றத்தை சந்திப்பதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று வேலைப்பளு சற்று அதிகமாகவே இருக்கக்கூடும். முடிக்க வேண்டிய பணிகள் அதிகம் இருந்தாலும் சிறு சிறு தடைகள் இருக்கவே செய்யும். உங்கள் புத்திசாலித்தன நிதானமாக திட்டமிட்டு செயல்பட்டீர்கள் என்றால் மதியத்திற்கு பிறகு இந்த நாளை நல்ல நாளாக மாற்றிக்கொள்ளலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று குடும்பத்தில் நல்ல ஒற்றுமையான சூழ்நிலை இருப்பதோடு பொருளாதாரத்திலும் நல்ல ஒரு ஏற்றத்தை சந்திப்பீர்கள். இன்று தொழிலிலும் நல்ல ஒரு ஏற்றத்தை சந்திப்பதால் இது ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று பிரயாணங்களால் மிகப்பெரிய ஆதாயத்தை சந்திப்பீர்கள். பல நாள் தடைப்பட்டிருந்த பணிகளையும் புத்திசாலித்தனமாக செய்து முடிப்பதோடு மன மகிழ்ச்சி அடையும் நாளாகவே இருக்கும். இன்று படிக்கும் வயதில் உள்ள சிம்ம ராசி மாணவர்களுக்கு அனைத்திலும் ஏற்றம் உண்டாகுவதாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, வெற்றி திருமகள் வீடு தேடி வரும் நாளாக இருக்கும். பல நாளாக இருந்த பொருளாதார பிரச்சனை நீங்குவதோடு எதிர்காலம் குறித்து ஒரு தன்னம்பிக்கை நிறைந்த நாளாகவே இருக்கும். இன்று குழந்தைகளாலும் பெருமை தரும் சம்பவம் நடப்பதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று வேலைப்பளு சற்று அதிகமாகவே இருக்கக்கூடும். முடிக்க வேண்டிய பணிகள் அதிகம் இருந்தாலும் தடையும் தாமதம் வருவதோடு ஒருவித குழப்பம் இருக்கவே செய்யும். இருப்பினும் உங்கள் விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் மதியத்திற்கு பிறகு உங்கள் பணிகளை நல்லபடியாக முடிப்பதோடு மாலை பொழுதில் நீங்கள் பெற வேண்டியதை பெற்றுக்கொள்ளும் நாளாக இருக்கும். மதியத்திற்கு பிறகு நிறைவான நாளாகவே இருக்கும். உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று நிம்மதி பெருமூச்சு விடும் நாளாகவே இருக்கும். நினைத்த காரியங்கள் கைகூடுவதோடு பல நாளாக இருந்த உடல் நல பிரச்சனைகளும் முற்றிலும் நீங்க பெறுவதால் இது ஒரு ஏற்றமான நாள் என்று சொல்லிவிடலாம். உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் பச்சை.
தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று திட்டமிட்ட பணிகளை மிக அழகாக செய்து முடிப்பீர்கள். இதுநாள் வரை உங்களை வெறுத்தவர்கள் கூட வழியே வந்து நட்பு பாராட்டும் சூழ்நிலையும் ஏற்படும். இன்று பிரயாணங்களாலும் மிகப்பெரிய ஆதாயம் இருப்பதோடு பொருளாதாரத்தில் நல்ல ஏற்றத்தை சந்திப்பதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று வேலைப்பளு சற்று அதிகமாகவே இருக்கக்கூடும். இன்று பிரயாணத்தின் போதும் கவனமாக இருப்பது தேவையில்லாத பிரச்சனைகளை குறைக்கும். இன்று அத்தியாவசிய பணிகளை மட்டும் செய்தீர்கள் என்றால் இந்த நாளை நல்ல நாளாக மாற்றிக்கொள்ளலாம். உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று நிதானமாக திட்டமிட்டு செயல்படுவதால் மிகப்பெரிய லாபத்தை சந்திப்பீர்கள். பல நாளாக இருந்த கடன் பிரச்சனைகளும் முற்றிலும் நீங்கப்படுவதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாளாக இருக்கும். இதுவரை உங்களை வெறுத்தவர்கள் கூட வழியே வந்து நட்பு பாராட்டுவதோடு கடந்த சில நாட்களாக இருந்த கடன் பிரச்சனைகளும் முற்றிலும் நீங்க பெறுவதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்று ஞாயிற்றுக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் சிவபெருமானையும் அம்பாளையும் வழிபடுவது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.